இது எங்க காலம் அதை உணர்ந்து தொட்ட நினைக்காத இந்த உடம்பு திருப்பி கொடுத்தா தங்க மாட்டேன். வந்த வழிய பார்த்து கிளம்பு கிளம்பு கிளம்பு, அந்த போச்சு கிளம்பு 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 கிளம்பு, விடிஞ்சிருச்சு கிளம்பு கிளம்பு.
ஹே ஹே கைஸ், எல்லாம் வந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஸோ இன்னைக்கான இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கேமுக்குள்ள
புஷ்பா ஈவெண்ட் வந்து வந்துருச்சு. கொலாபரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே சார், பார்த்தீங்க அப்படின்னா கோடாரியை வந்து கொடுக்குறாங்கப்பா. ஓகே சார், ஒரு பராங்கான ஸ்கின். ஓகே சார், அதை வந்து எடுத்துட்டேங்க. எப்படி எடுக்கிறது நான் வந்து சொல்லித்தரேன். ஓகே சார், அதை வந்து CLAIM பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மான்ஸ்டர் ட்ரக்குக்கான ஸ்கின், புஷ்பா மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரீ ரிவார்ட்ஸ் வந்து இருக்கு. ஓகே சார், அதெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்ற வந்து பார்ப்போம். சார் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ring event, faded wheel, Pushpa emote அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அப்டேட்ஸ் வந்து இருக்குப்பா. ஓகே சார், அதுவுமே என்ன அப்படின்ற வந்து பார்த்துட்டு சார் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ சட்டுப்பட்டுன்னு வந்து முடிச்சுக்கலாங்க. சரிங்க சார், அப்படியே நம்ம வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக்கை போட்டு வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. சரிங்க சார், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேமுக்குள்ள புஷ்பாஸ் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சார் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து வந்திருக்கும்பா. ஓகே சார், இந்த ஈவெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருப்பேன். ஓகே சார், நம்ம சேனல்ல வேணா நீங்க எடுத்து செக் பண்ணி பாருங்க. இந்த அட்வென்ச்சர் ஈவெண்ட் வந்து வரும். சார் அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோடாரியும் மான்ஸ்டர் ட்ரக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓசியில வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயே கேஸ் அன்றே கணித்தார் ஹிட்டமிலா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்பயே வந்து கணிச்சு நான் சொல்லிட்டேன். இப்போ அதுதாங்க வந்து நடந்திருக்கு. புஷ்பாஸ் அட்வென்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஈவெண்ட்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா ரெண்டு இருக்கும். ஓகே சார், ஒன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஸ், ஓகே சார் கோடாரி, இன்னொன்னு பார்த்தீங்க அப்படின்னா மான்ஸ்டர் ட்ரக்குக்கான ஸ்கின். ஓகே சார், ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்ஸ் கோடாரியை வந்து அன்லாக் பண்ணியெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஓகே சார், உள்ள போனோன்னு பார்த்தீங்க அப்படின்னா செயினை போட்டு அந்த கோடாரியை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. ஓகே சார், அந்த செயினை பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் பண்ணணும். ஓகே சார், இவ்வளவுதான் வந்து ஈவெண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் செயின் பிரேக் நமக்கு வந்து ஃப்ரீ தான். ஓகே சார், நீங்க டாப் பண்ணாலே வந்து போதும். ஓகே சார், ஃபர்ஸ்ட் செயின் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் ஆயிரும்பா. ஓகே சார், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து பாருங்க. ஓகே சார், ரைட் சைடுல பார்த்தீங்க அப்படின்னா get 3 more friends to unlock அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருப்பானுங்க. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் எல்லாம் வந்திருக்கும். ஓகே சார், பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரிக்வஸ்ட் வந்து கொடுங்க. ஓகே, இப்போ நான் வந்து கொடுக்குறேன் இல்லையா? ஓகே சார், இந்த மாதிரி ரிக்வஸ்ட் வந்து கொடுங்க. ஓகே சார், ஜீவன் கேமிங்க்கு, ஆலனுக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொடுக்குறேன்ப்பா. ஓகே சார், எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிட்டேன். கொடுத்து முடிச்சோடனே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்னோட ரிக்வஸ்ட் வந்து போயிருக்கும்பா. ஓகே சார், அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்ப் அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடுல வந்து இருக்கு பாருங்க. ஓகே சார், அங்க பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ரிக்வஸ்ட் வந்து காட்டும். ஓகே சார், அவங்க ஹெல்ப் பண்ண ஆசைப்பட்டா அவங்க எனக்கு ஹெல்ப்னு வந்து கொடுக்கலாம். ஓகே சார், ஹெல்ப்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா மேல வந்து பாருங்க. ஓகே சார், ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காரு bad ghost gaming. Okay sir, அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் கேமிங் ஹெல்ப் பண்ணிட்டாரு. அடுத்து ஃபைனலா எனக்கு விடிஜி மாஸ்டரும் வந்து ஹெல்ப் பண்ணிட்டாங்க. ஓகே சார், 3 யூடியூபரும் ஹெல்ப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த கோடாரியை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்கப்பா. எப்பா நன்றிப்பா. எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான். ஓகே சார், 3 பேருமே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டா டக்கு டக்குன்னு கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா கோடாரி வந்து கிடைச்சிச்சு. ஓகே சார், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிக்வஸ்ட் வந்து கொடுங்க. ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு ஹெல்ப் பண்ண சொல்லுங்க. ரொம்ப ஈஸி தான். 3 ஃப்ரெண்டு நமக்கு ஹெல்ப் பண்ணாலே போதும். ஓகே சார், இந்த கோடாரி வந்து கிடைச்சிரும், பராங்க வந்து கிடைச்சிரும். ஓகே சார், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு நாளைக்கு 10 ஃப்ரெண்டு வரைக்கும் நீங்க ஹெல்ப் பண்ணலாம். இதை வந்து தெரிஞ்சுங்க. இதுதான் அந்த கோடாரி ஈவெண்ட். ஓகே சார், இப்போ நான் வந்து கோடாரி வந்து எடுத்தாச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மான்ஸ்டர் ட்ரக் வந்து எடுக்கணும்ப்பா. Okay sir, escape the chase அப்படின்னு சொல்லிட்டு மான்ஸ்டர் ட்ரக்குக்கான ஈவெண்ட் இப்படிதான் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இதை டக்குலாம் வந்து எடுத்துட முடியாது. ஓகே சார், கோடாரி மாதிரி ஈஸியாலாம் வந்து எடுத்துட முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 1, லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 லெவல் வந்து இருக்கு. ஓகே சார், இதை முடிச்சாதான் அந்த மான்ஸ்டர் ட்ரக்குக்கான skin. Okay sir, Pushpa monster truck நமக்கு கிடைக்கும். So right, so first level 1 என்னன்னா visit the event page for 2 days. Okay, so 2 நாள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈவெண்ட்டுக்குள்ள உள்ள வந்து வரணும்ப்பா. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் 2 நாள் இந்த லெவல் வந்து முடிங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது லெவல் பார்த்தீங்க அப்படின்னா play 5 match on BR and CS rank games அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ 5 பிஆர் மேட்ச் இல்லைனா CS match. Okay, so CSR BR பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 லாண்டாலே வந்து போதும். ஓகே, ஸோ லெவல் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். அடுத்து மூணாவது level take down 5 enemies by headshot அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ஒரு 5 எனிமிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்ஷாட் அடிச்சு டவுன் பண்ண சொல்லியிருக்காங்கப்பா. ஓகே, ஸோ இது வந்து மூணாவது லெவல். அதுக்கப்புறம் நாலாவது லெவல் பார்த்தீங்க அப்படின்னா போயா அடிக்க சொல்லியிருக்காங்க. பிஆர்லயும் சிஎஸ்லயும் உங்களை போயா அடிக்க சொல்லியிருக்காங்க. 3 தடவை அடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை வந்து பாத்தீங்க. ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கேப் த சேஸ் அப்படின்ற ஒரு ஈவெண்ட். ஓகே, ஸோ இந்த 4 லெவலையும் நீங்க முடிச்சீங்க அப்படின்னா மான்ஸ்டர் ட்ரக்குக்கான ஸ்கின் ஓசிலே வந்து கொடுத்துருவானுங்க. இதை வந்து தெரிஞ்சுங்க. இதுதான் Pushpa's adventure event. Okay, so இப்படி தான் வந்து முடிக்கணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா மியூசிக்கை 4 நாள் நீங்க லாகின் பண்ணாலே ஓசியில வந்து கொடுத்துறானுங்க. ஓகே, ஸோ இதையும் வந்து CLAIM பண்ணிக்கங்க. சரி ரைட்டுங்க. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அப்கமிங் ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நீங்க பார்க்க போக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பான்சர் வீடியோப்பா. ஹே கைஸ், நான் உங்களுக்கு இந்தியாவோட ஒரு ultimate gaming and sports platform பத்தி வந்து சொல்றேன். ஓகே, ஸோ கிரிக்கெட்ஸ். ஓகே, ஸோ இந்த கிரிக்கெட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ரெஜிஸ்டர் பண்ண உடனே 300 ரூபா போனஸ் வந்து தராங்க. கிரிக்கெட்ஸ்ல நீங்க ஜில்லி கேம் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐபோன் 16 Pro Max பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரத்துக்கும் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ அந்த ஒரு கான்டெக்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா நீங்க கலந்துங்க. அதுக்கப்புறம் கிரிக்கெட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. 50 ஃப்ரீ ஸ்பின் ஜல்லி கேம்க்காக வந்து தராங்க. ஸோ வெயிட் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ கிரிக்கெட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபா. ஓகே, ஸோ ஒரு ரெஃபரலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபா தராங்க. அது மட்டும் இல்லாம பர்த்டே போனஸா 1000 ரூபா வந்து தராங்கப்பா. ஸோ இப்போ போயிட்டு வந்து டவுன்லோட் பண்ணுங்க. ஓகே, ஸோ கிரிக்கெட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா 50% அப்ளிகேட் கமிஷனும் வந்து தராங்க. ஓகே, ஸோ கிரிக்கெட்ஸ் ஆப்ல பார்த்தீங்க அப்படின்னா fast withdraw and fast deposit வந்து இருக்குப்பா. ஓகே, ஸோ உங்களோட கூகுள் பே, ஃபோன் பே, ஸோ எதை வச்சு வேணாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியா நீங்க டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிக்கலாம், சேஃப் அண்ட் செக்யூரா. ஸோ ஏன் என்ன வந்து வெயிட் பண்றீங்க? ஓகே, ஸோ இப்போ போயிட்டு ரிஜிஸ்டர் வந்து பண்ணுங்க. கிரிக்கெட்ஸ்ல வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கிரிக்கெட்ஸோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்து வச்சிருக்கேங்க. சரிங்க சார், இப்போ கொஞ்சம் புஷ்பா ஈவெண்ட் எல்லாம் வந்து பார்த்தலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேடட் வீல் வந்து வந்திருக்கும்பா. Okay, so voice pack Pushpa voice pack faded wheel. Okay sir, முன்னாடியே வந்து இந்த வாய்ஸ் பேக் எல்லாம் வந்து காட்டியிருக்கேன். ஓகே, ஸோ அதான் வந்து வந்திருக்கு. ஆனா என்ன ஹிந்தியில வந்து வரும்பா. ஓகே, ஸோ புஷ்பா டைலாக்ல ஹிந்தியில வந்து வரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஃபேடட் வீல் வந்து வந்துச்சா. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு. ஓகே, ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா ரிங் ஈவெண்ட். அதுல உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா? ஓகே, ஸோ புஷ்பா ரிங் ஈவெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த ஒரு Pushpa bundle. Okay, so Pushpa bundle பார்த்தீங்க அப்படின்னா செயின் எல்லாம் போட்டுட்டு, ஓகே, ஸோ செயின் மோதிரம் எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு ஹேர் ஸ்டைலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொடூரமா சும்மா பின்னாடி பங்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தாடி கண்ணாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் மகாராஜா பண்டல் மாதிரி. ஓகே, ஸோ அப்படியே வந்து கொண்டு வரானுங்க. ஓகே, அதுக்கப்புறம் சட்டையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆஹா ஆஹான்லாம் தெரியலங்க. புஷ்பா பண்டல் இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஓகே, ஸோ இந்த ஒரு பண்டல் வந்து பாத்தீங்க. அதுக்கப்புறம் மான்ஸ்டர் ட்ரக்குக்கான ஸ்கின் இதை தான் நமக்கு ஓசியில வந்து கொடுக்குறானுங்களே. டேய், யாராச்சும் இதை காசு போட்டு எடுப்பானுங்களா? இங்கிட்டு தான் ஓசியில தரானுங்களா. ஓசியில கொடுக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா வாங்கி பாக்கெட்ல போட கிரட்டு அப்படின்ற மாதிரி வாங்கி பாக்கெட்ல போட்டு போய்கிட்டே இருக்கணும்பா. ஓகே, ஸோ மான்ஸ்டர் ட்ரக்குக்கான ஸ்கின் வந்து வருது, இது நமக்கு தேவையில்ல. அதுக்கப்புறம் கோடாரி எல்லாம் வருது. ஓகே, ஸோ அதே பறாங்க, அதே ஆக்ஸ் தான், அதே கடை, அதே வாடகை தான். ஓகே, ஸோ இது ரெண்டும் வந்து பாத்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா குளோவால் வந்து வருதுப்பா. ஓகே, ஸோ ஒன்றும் கிடையாது, அந்த பண்டல் அந்த குளோவால். ஓகே, இது மட்டும் தான் புதுசா வந்து வருது. இதுக்காக ஒரு ரிங் ஈவெண்ட் பாஸ் இதை வந்து பாத்தீங்க. ஓகே, ஸோ டொனேட் அப்டேட்டா வந்து வரப்போகுது. இது நாளைக்கு வந்து வந்துருமா. அதே மாதிரி hippo special gold royale. Okay sir, நீங்க வந்து பாருங்க. ஓகே, ஸோ அந்த மோடாங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நீரியான குளோவால் பா. ஓகே, இது வந்து ஓசியில தரானுங்க, ஃப்ரீ குளோவால் எல்லாருமே வந்து CLAIM பண்ணிக்கங்க. ஓகே, ஸோ கோல்டு வந்து ரெடியா வச்சுங்க. ஆமா, நீரியான குளோவாலி, நீரியான பேண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேனர் அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இப்போ ஐட்டம்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் வந்து வந்துருவானுங்கப்பா. ஓகே, இது நாளைக்கு வந்து வந்துரும், 100% வந்து கன்ஃபார்முங்க.
இது ரெண்டும் நாளைக்கு 6ஆம் தேதி. ஓகே ஸோ அதுக்கப்புறம் 7ஆம் தேதி 8ஆம் தேதி பெருசா இந்த ஈவெண்ட் வந்து வராப்பா. ஓகே ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் தேதி தான். ஓகே ஸோ 9ஆம் தேதி ஒரு ஃபேடட் வீல் வந்து இருக்குங்க. Okay so Pushpa faded wheel, அந்த ஃபேடட் வீல்ல ஒரு எமௌண்ட் வந்து வரப்போப்பா. ஓகே ஸோ புஷ்பாக்கா பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே இடியெல்லாம் வந்து இடிக்குது. ஓகே ஸோ இடி இடிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெஞ்சில் வந்து தலைவர் வந்து உட்காராப்ல. ஓகே ஸோ உட்காந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தாடியில கையை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா புஷ்பா ஸ்டைல்ல அப்படி ரெண்டு கையை வச்சு வந்து பண்றாப்ல, பயங்கரமா இருக்கும். ஓகே ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரீசிங் எமௌண்ட்டுங்க. ஓகே ஸோ அதில் சவுண்ட் எஃபெக்ட் கூட வந்து வரும். ஓகே ஸோ நான் சவுண்ட் எஃபெக்டோட வந்து காட்டுறேன். ஓகே ஸோ நீங்க வந்து பாருங்க.
हरगिज़ झुकेगा नहीं। हरगिज़ झुकेगा नहीं। हरगिज़ झुकेगा नहीं।
என்னங்க பாத்தீங்களா சவுண்ட் எஃபெக்ட்லாம் எப்படி இருக்கு? சும்மா மாசா இருக்கா? ரைட், இதை வந்து பாத்தீங்க 9ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபேடட் வீல் வந்து வரப்போப்பா. ஓகே ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பெருசா வேற எதுவும் ஈவெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகலங்க. இப்போதைக்கு 9ஆம் தேதி வரைக்கும் தான் ஈவெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குப்பா. ஓகே ஸோ அப்கமிங்ல பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஈவெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோல வந்து சொல்றேன். ஓகே ஸோ இதை வந்து பாத்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா newbie ring event. Okay so OB47ல newbie ring event so இந்த மாதிரி வந்து வருதுப்பா. ஓகே ஸோ நியூவா ஓப்பன் பண்ண ஐடியில மட்டும் தான் வந்து வரும். ஓகே ஸோ இதை வந்து பாருங்க. ஓகே ஸோ M4A1 அந்த சன்ரைஸ் வந்து இருக்கு இல்லையா? Okay so double range single rate of fire minus magazine அப்படின்னு சொல்லிட்டு M4A1. அதுக்கப்புறம் வந்து P90. Okay so பன்னி P90. Okay so double accuracy single movement speed minus load speed அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு P90. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் 7க்கான ஒரு ஸ்கின் பா. Okay so double reload speed single damage minus accuracy இப்படி மூணு கன் ஸ்கின். அதுக்கப்புறம் பேராஷூட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு 4 ஐட்டம் வந்து வருது. ஓகே ஸோ 4 ஐட்டம் நியூபி ரிங் ஈவெண்டா நியூ அக்கௌண்ட்டுக்கு மட்டும் வந்து வருதுப்பா. தனியா டோக்கன் வந்து வச்சிருக்காங்க. ஓகே ஸோ நியூபி டோக்கனா இதை வந்து பாத்தீங்க தெரிஞ்சுங்க, நியூ அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் இப்படி வந்து வரும். ஓகே ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் டி ஷர்ட் பா. ஓகே ஸோ நம்ம கேம்ல பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஃப்ரீயா கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி ஒரு கலர்ல இந்த மாதிரி இருந்த டி ஷர்ட் OB46 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வந்துருந்துச்சு. ஓகே ஸோ ஆனால் OB47ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளாக்கா இப்படி வந்து மாறிடுச்சு. நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு. ஓகே ஸோ நீங்க போயிட்டு செக் பண்ணி பாருங்க. ஓகே ஸோ இந்த மாதிரி வேற ஏதாச்சும் வந்து மாறி இருக்கா, கேம்ல என்னென்ன பக்கலா இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே வந்து கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒவ்வொன்றா வந்து அப்டேட் பண்றேன். ரைட்டுங்க. ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுங்க. சரிங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னைக்கான வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து பார்க்குறேன். So tata, bye.